ஜெர்மனியில் PayPal பயனர்களை குறிவைத்து புதிய மோசடி ஒன்று இடம்பெற்று வருகிறது. மில்லியன் கணக்கான PayPal பயனாளர்களுக்கு போலி மின்னஞ்சல்கள் அனுப்பப்படுவதுடன் குறித்த மின்னஞ்சல்களில் உள்ள உங்கள் PayPal கணக்கு சந்தேகத்திற்கிடமான செயற்பாடு காரணமாக நிறுத்தப்பட்டுள்ளதாக கூறப்படுகிறது. இவ்வாறான மின்னஞ்சல்கள் உங்கள் உண்மையான பெயர் மற்றும் அதிகாரப்பூர்வ PayPal லோகோவை பயன்படுத்துவதால் அவை உண்மை போலவே தோற்றமளிக்கின்றன. மின்னஞ்சல் ஒரு இணைப்பை கிளிக் செய்து உங்கள் அடையாளத்தை உறுதிப்படுத்தச் சொல்கிறது. ஆனால் இந்த இணைப்பு ஒரு போலி வலைதளத்திற்கு வழிவகுக்கிறது. உங்கள் உள்நுழைவு விவரங்களை அங்கு உள்ளிட்டால் மோசடிக்காரர்கள் PayPal கணக்குகளுக்கு தகவலை திருடுகின்றார்கள். வித்தியாசமான மின்னஞ்சல் முகவரிகள், வேகமாக செயல்படச் சொல்லும் செய்திகள் மற்றும் எழுத்து பிழைகள் போன்றவற்றின் மூலம் நீங்கள் மோசடி மின்னஞ்சல்களை கண்டறியலாம். உண்மையான PayPal மின்னஞ்சல்கள் இணைப்புகள் மூலம் தனிப்பட்ட தகவலை வழங்குமாறு ஒருபோதும் கேட்காது. எனவே இணைப்பு PayPal dot DE அல்லது வேறு பாதுகாப்பான தளத்திற்கு செல்கிறதா என்பதை எப்போதும் சரிபார்க்குமாறு பயனர்களுக்கு அறிவுறுத்தப்பட்டுள்ளது.